நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சொத்து பிரச்சனை, அது நிலத்தால நமக்கு பிரச்சனை இல்லை, வந்து ஏதாவது நமக்கு வர வேண்டிய சொத்து வராம தடங்கள் ஆயிடுச்சுங்க, இந்த மாதிரி எந்த இல்லை வீடு கட்ட முடியாது நிக்குது, எதுவா இருந்தாலும் அந்த இடத்தோட வாயு மூலையில மண் எடுக்கணும். அதை வடமேற்கு மூலையில மண் எடுத்து அந்த மண்ணு கூட யாரு எதா என்ன பிரச்சனையினால அந்த வீடு நிக்குது, நிலம் விற்க முடியாத இருக்கு, சொத்து நம்ம கைக்கு வராம இருக்குங்கிறத டீட்டெயிலா எழுதி இந்த மண்ணையும் இந்த இந்த பேப்பரையும் ஒன்னா வச்சு ஒரு சிகப்பு துணியில கட்டி நம்மளோட பிரார்த்தனை, நம்மளோட நமக்கு இஷ்ட தெய்வம்னு வச்சிருப்போம் இல்லைங்களா? இப்ப முருகன்னா முருகனுக்கு முன்னாடி வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே வரணும். அதே மாதிரி வாயு மூலையில ஒன்பது செங்கல் வச்சு பிரார்த்தனை பண்ணி ஒன்பது செங்கலையும் உடைச்சு விடணும். இது போல பண்ணீங்கனாலும் அந்த சொத்து பிரச்சனைகள் நீங்கிரும். அது போலவே ஒரு செங்கலை ஒரு செங்கல்ல மட்டும் விளக்கேத்துற அளவுக்கு கொஞ்சம் ரவுண்ட் பண்ணி விட்டு அதுக்குள்ள நம்ம வந்து வேப்பெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அந்த இடத்த எந்த சொத்து த பிரச்சனை உள்ள இடத்துல இந்த தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு பண்ணீங்கனாலும் சொத்து உங்க கைக்கு வந்துடும். பிரச்சனை உள்ள நபர்கள் விலகி போயிடுவாங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.